இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசுக்கான சான்றுகள். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 5, இறை சொற்றொடர்கள் 31 முதல் 47 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு ஓய்வு நாளில் 38 ஆண்டுகளாய் உடல் நலமற்றிருந்த ஒருவரை நலமாக்கியதே யோவான் 5ஆம் அதிகாரத்தின் அடிப்படை நிகழ்ச்சி. ஓய்வு நாளில் இயேசு குணமாக்கியதை யூதர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனெனில் அவர்கள் பார்வையில் அது திருச்சட்டத்தை மீறிய செயல். ஓய்வு நாளில் கடவுளால் மட்டுமே செயல்பட முடியும் என அவர்கள் நம்பினர். எனவே இயேசு கடவுளுக்கு எதிரானவர் என எண்ணினர். ஆனால் இயேசு தாம் ஓய்வு நாளில் நலமாக்கியது முறையே என வாதிடுகிறார். ஏனெனில் கடவுள் செய்யக்கூடிய அனைத்தையும் தாமும் செய்யக்கூடியவர் என்கிறார். கடவுளே தமக்கு அந்த ஆற்றலை கொடுத்துள்ளதாக கூறுகிறார். கடவுளைப் போலவே தாமும் வாழ்வு கொடுப்பதையும் தீர்ப்பிடுவதையும் சுட்டிக்காட்டுகிறார். எனவே கடவுளும் தாமும் ஒத்த இயல்புடையவர்கள் என எடுத்து காட்டுகிறார். இது தாம் மட்டும் கூறும் ஒன்றல்ல. இயேசுவின் ஓய்வு நாளில் நலமாக்கும் இந்த செயல் முறையானது என்று திருமுழுக்கு யோவானும் இயேசுவின் அருமடையாளச் செயல்களும் தந்தையும் திருமறை நூலுமே சான்று பகர்கின்றன. எனினும் யூதர்கள் ஓய்வு நாளில் நலமாக்கிய இயேசுவின் செயலை ஏற்பதாக இல்லை. அவர்கள் அவரை நம்புவதாகவும் இல்லை. இது இயேசுக்கு மிகுந்த மன வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் கொடுத்தது. அதே வருத்தம் மற்றும் ஏமாற்ற உணர்வில் இயேசு இப்பகுதியில் யூதர்களை கடுமையாக தாக்குகிறார். அவர்கள் மீது தாம் குற்றம் சுமத்த தேவையில்லை. அவர்களுக்காக பரிந்து பேசுபவராக அவர்கள் நினைத்திருந்த மோசேயே அவர்கள் மீது குற்றம் சுமத்துவார் என்கிறார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலச்சூழலில் போலி சான்றுகளோடு செயல்படுபவர்கள் உண்டு.
கல்வியிலும் அரசியலிலும் வெளிநாட்டு பயணங்களிலும் சிலரை பற்றி அறிந்து கொள்கிறோம். யூதர்களை பொறுத்தவரையில் உண்மை என்று நம்புவதற்கு இரண்டு சாட்சிகள் கட்டாயம் வேண்டும். ஒருவர் தனக்குத்தானே சான்று கூறுவதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இயேசு ஒழுங்குமுறையின்படி சான்றுகளை தருகிறார். ஒன்று இயேசுவின் முதல் சான்று திருமுழுக்கு யோவான். இரண்டாவது இயேசுவின் இரண்டாவது சான்று தந்தையாகிய கடவுள். மூன்றாவது இயேசுவின் மூன்றாவது சான்று மறைநூல். ஆனால் இந்த சான்றுகளை எல்லாம் விட இயேசு அழுத்தம் கொடுத்து கூறுவது அவரின் செயல்கள். தனது செயல்களை விட வேறு என்ன பெரிய சான்றை தான் கொடுத்து விட முடியும் என்பது இயேசு நேரடியாக சொல்லாமல் சொல்கிற செய்தியாக இருக்கிறது. இயேசு செய்த ஒவ்வொரு புதுமைகளும் போதனைகளும் விளக்கங்களும் இயேசு எத்தகையவர் என்பதை உறுதியாக நமக்கு கூறும் சான்றுகளாகும். தான் கடவுளின் மகன் என்பதற்கும் தான் கடவுளிடம் இருந்துதான் வந்திருக்கிறேன் என்பதற்கும் தான் செய்கின்ற செயல்களை சான்றாக இயேசு சொல்கிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது நம்பிக்கை இயேசுவிடம் ஆழமாக உள்ளதா? எனது வார்த்தையும் வாழ்வும் சான்று பகர்கின்றதா? நான் சந்திக்கும் நெருக்கடிகள் மத்தியிலும் உண்மை உள்ளவனாக இருக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது அன்பு மகன் இயேசு கிறிஸ்துவிடம் ஆழமான நம்பிக்கை கொண்டு எங்களது வார்த்தையாலும் செயல்களாலும் சான்று பகரவும், நாங்கள் சந்திக்கும் நெருக்கடிகள் மத்தியிலும் உண்மை உள்ளவர்களாக இருக்கவும் வரம் தாரும். ஆமீன்.